சிம்லா என்றாலே நமக்கு சினிமாக்களில் வரக்கூடிய பாடல் காட்சிகள் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் சிம்லா என்ற ஊர் ஹிமாச்சல பிரதேசத்துடைய தலைநகரமாகும். கிபி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலில் சிம்லாவை இந்தியாவுடைய கோடைகால தலைநகரம் என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் அறிவிச்சாங்க. ஆனால் சுதந்திரத்துக்கு பிறகு இந்த சிம்லாவானது இமாச்சல பிரதேசத்துடைய தலைநகராக மாற்றப்பட்டது. சிம்லாவில் இந்துக்களுக்காக பல கோயில்கள் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கோயில் அனுமனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயிலான சங்கட் மோச்சன் என்ற கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயில் சிம்லா கல்கா தேசிய நெடுஞ்சாலையில் தாராதேவி என்ற ஊரில் அமைஞ்சிருக்கு. சிம்லாவில் பக்தர்களால் அதிகம் பார்க்கக்கூடிய கோயில்களில் இதுவும் ஒன்று. இந்த கோயில் சிம்லா ரயில் நிலையத்திலிருந்து ஐந்தரை கிலோமீட்டர் தொலைவிலையும் பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது. இது கோயிலுடைய நுழைவாயில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கடை. இந்த கடையை கடந்து நம்ம உள்ளே போனோம்னா மிக நுணுக்கமாக செதுக்கப்பட்ட மரத்தாலான நுழைவாயில் நம்மை வரவேற்கின்றது. மரத்தாலான அழகிய அந்த நுழைவாயிலுக்கு அருகே பாருங்க, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் இங்கே இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? ஆமாங்க, இது தமிழக கட்டடக்கலையை கொண்டு கட்டப்பட்ட ஒரு பிள்ளையாருக்கான கோயில். கும்பகோணத்தை சார்ந்த ஸ்தபதி ஒருவர் தான் இந்த கோயிலை கட்டியிருக்காரு. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டில் காஞ்சிபுரம் ஜகத்குரு காஞ்சி சங்கராச்சாரியர் அவர்கள் தான் இந்த கோயிலை திறந்து வச்சிருக்காரு. ஹிமாச்சல் பிரதேசத்தில் தென்னிந்திய கட்டடக்கலையில் கட்டப்பட்ட முதல் விநாயகர் கோயில் என்பது இந்த கோயிலுக்கான ஒரு சிறப்பு.
இது பிள்ளையார் கோயிலுக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு சிறிய சிவன் கோயில். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்க இந்த வீடியோவில் நானே சிவனுக்கு பூஜை செஞ்சு வழிபட்டதை பார்த்துருக்கீங்க. இது போன்ற வழிபாட்டு முறை நம்ம தென்னகத்தில் பார்க்க முடியாது. இது இந்த வட இந்திய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையில் ஒரு சிறப்பான முறை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோயில் ஹனுமனுக்காக ஸ்ரீ பாபா நீப் கரோரிஜி மகாராஜ் என்பவரால் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டில் கட்டப்பட்டது. இது ஹனுமன் கோயிலுடைய உட்பகுதி. இது ராமர், சீதா, லக்ஷ்மணர் ஆகியோருக்கான கருவறை. இது ஆதியோகியாம் சிவனுக்கான கருவறை. இது வீர ஆஞ்சநேயருக்கான கருவறை. இங்கு வந்து வழிபடுவோரின் சங்கடங்கள் யாவும் தீரும் என்பதால் இந்த ஆலயம் சங்கட் மோச்சன் என்று அழைக்கப்படுகின்றதாம். இது இந்த கோயிலை நிறுவிய ஸ்ரீ பாபா நீப் கரோர்ஜி மகாராஜுக்கான நினைவாலயம். இது சங்கட் மோச்சன் கோயிலிருந்து நமக்கு தெரியும் சிம்லா நகரத்தின் ரம்மியமான காட்சிகள்.
வணக்கம், என்னோட பேர் கரிமா. நான் ஹிமாச்சல் பிரதேசில் வசிக்கிறேன். ஹிமாச்சல் பிரதேஷோடைய சிம்லால இருக்கக்கூடிய சங்கட் மோக்ஷன் மந்திருக்கு வந்திருக்கோம். இது ஒரு அனுமான் கோயில். இங்கு நிறைய கடவுள்களை வழிபடுறாங்க. அதுல ஹனுமான், ஸ்ரீராம் மற்றும் சிவன் ரொம்ப விசேஷம். இங்கு பாபாஜி மகாராஜாவோட சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அதையும் பூஜை செய்யறாங்க. இங்கு Tamil Nadu scouts and guide teacher கூட ஒரு கோயில்களை பத்தி இன்டெலெக்சுவல் கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
எனக்கு பின்புலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரச மரம், அதன் கீழே சிவன் பார்வதி சிற்பம் இருப்பதை நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. அரச மரத்தை சுற்றி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நூல் கட்டியிருக்காங்க. நிறைய கருப்பு துணியை கட்டி எள், நம்ம சனீஸ்வரனுக்கு எள் எரிப்போம் இல்லைங்களா விளக்கில், அது மாதிரி இந்த சம்பவங்களை இங்கே செஞ்சிட்ருக்குறாங்க. இது ஒரு நமக்கு புதிதாக தோன்றுகிறது. அதாவது பொதுவாக அரச மரத்தில் வழிபாடு மட்டும் செய்வோம், சுற்றி வந்து வழிபாடு செய்வோம், விநாயகர் வச்சு வழிபாடு செய்வோம். ஆனால் இங்கே வந்து அரச மரத்துக்கு கீழே சிவன் பார்வதி சிற்பங்கள் இருப்பதும் அதன் நிறைய நாகர் வழிபாடும் இருப்பதும் ஒரு சிறப்பாக இருக்குதுங்க. ஸோ இது வேறு ஒரு வேறுபட்ட ஒரு வழிபாடுன்னே சொல்லலாம். ஆழ்ந்த அமைதி நிறைந்த இந்த ஆலயத்திற்கு வந்தால் நமது சங்கடங்கள் தீரும் என்பது மிகையல்லவே.